கன்னிராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி நடைபெறக்கூடிய அதிசார gurupeyarchi கடகத்தில் அமர்றார், உச்சம் பெறுகின்றார். அப்போ பார்வைக்கான அமைப்பு ஒரு நாள் கிடைச்சா கூட நம்ம வாய்ப்பை பயன்படுத்துவோம். கன்னிராசிக்காரங்க அப்படி வாய்ப்பு கிடைத்தா போதும், கோடு போட்டால் ரோடு போடுவாங்க. வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் தடுத்து நிறுத்தினதெல்லாம் மாற்றிடுவாங்க. அவ்வளோ சிறப்பு. அறிவை கொண்டு உலகத்தை வெல்லக்கூடியவர்கள். அறிவாலே எல்லாத்தையுமே சமாளிச்சிடுவாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரெயின் அந்த புதன் பகவானுடைய அமைப்பு. வாழ்க்கை முறையில் எதுவாக இருந்தாலும் எதிர்த்து போராடக்கூடிய தன்மை பெற்றவர்கள். இப்போ கொஞ்சம் நலிவடைஞ்சு போயிருப்பாங்க. இந்த ஒரு ஆண்டு காலமாக சரியில்லை. கிரகங்கள் சுப கிரகங்கள் எதனா நல்ல விதமாக பார்த்தா ஓரளவுக்கு சமாளிச்சிருவாங்க. இருக்கின்ற வீடு சேல்ஸ் ஆக முடியாமல் கஷ்டப்பட்டிருக்க, இருக்கிற இடமெல்லாம் சேல்ஸ் ஆகாமல் கஷ்டப்பட்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை விற்பனை தருகின்ற அமைப்புகளும், நிறைய பேர் வீடு வாசல் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம், வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு தருகின்ற காலமாகும். அவருடைய ஏழாம் பார்வையாக நேரடியாக ஐந்தாம் இடத்தை பார்க்கறதால தொந்தரவான விஷயத்தில் நம்ம குடும்பத்தில் இருந்து வந்த தொந்தரவான விஷயம்லாம் விலகப்போகுது. உடல் பிணியில் இருந்து வந்த பிரச்சனை, குழந்தைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனையெல்லாம் விலகத்துக்கான காலமாகும் இந்த காலம். அவருடைய ஐந்தாம் பார்வையாக நம்ம ராசிக்கு மூன்றாம் இடத்தை முயற்சி, கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் கிடைக்காம இருந்ததல்லவா. வாழ்க்கையில் நிறைய கம்யூனிகேஷன் தான், தவறான கம்யூனிகேஷன் தான் நம்மளுக்கு மாறிடுச்சு. இந்த கம்யூனிகேஷன்லாம் இதெல்லாம் கிடைச்சா ஆல்ரெடி நாம் பெரிய கியூவிலேருந்து நம்ம வெளியே வந்துடுவோம். தவறான பாதை, இந்த தவறான பாதையே நம்மளை விடுபட்டு வெளியே செல்வது. பண முடக்கம் முக்கியமாக முடங்கி போயிருக்கும். எந்த விஷயமும் நம்மளை எடுத்து செய்ய முடியல. இதெல்லாம் நம்மளுக்கு எடுத்து கொடுக்குமா? ஏன்னா இதெல்லாம் நடந்தால் தான் நம்ம ஏற்றுக்க முடியும். இந்த காலகட்டம் கொடுக்குன்னா இவர் கொடுக்கக்கூடிய பலாபலங்கள் ஓரளவுக்கு 50% உங்களுக்கு நன்மையை தருகின்ற அமைப்பாக தான் இருக்குது. இதிலே தெரிஞ்சுக்கலாம் நம்ம 2026 நம்ம மீட்டெடுக்கக்கூடிய தன்மை பெறுவோம். அப்போ தெரிஞ்சுக்கலாம், ஓ ரைட்டு, பரவாயில்ல சாமி, இந்த காலம் நம்மளுக்கு 74 நாட்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு நன்றாக இருந்தால் 48 நாள் கொடுத்துக்கினே இருந்தால் உங்கள் வாழ்க்கை தரம் மாறுகின்ற காலம் இந்த குரு பகவானால் கண்டிப்பாகவும். நம்மளுக்கு பாதகாதிபதி தான், இல்லைன்னு சொல்ல. அவரே நான்காம் அதிபதியாகவும் வரார், சுகஸ்தானாதிபதியாகவும் வரார். அங்கே சனியோட பார்வை இப்போ புனிதமடையக்கூடிய காலம். வீட்டுக்கான அமைப்பு, வீடு கட்டாமல் இருந்தால் வீடு கட்டுறதுக்கான பாக்கியம், வண்டி வாகனத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை பழுது பார்க்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் எதுவுமே கிடைக்க முடியல. எல்லாமே ஒரே பிளாக் ஆகிட்டு இருக்கு ஐயா. வண்டி வாங்கிட்டேன், லாரி போட்டுட்டேன், பஸ்ஸு வாங்கிட்டேன், காரு வாங்கிட்டேன், டியூ கட்ட முடியல, என்னது பண்ணனே எனக்கே தெரியல, ஆனால் வாங்கிட்டேன், முழிச்சிட்ருக்கேன் ஐயா. இது எப்பவுமே வரக்கூடிய வார்த்தை தான். வெளிநாடு போகிறதுக்கு எதனா யோகம் இருந்தால் நம்ம போயிடலாம் சுவாமின்னா அதுக்கான பகலாபலன் இப்பொழுதுக்கு உண்டு. அதுக்கான அப்ரூவ்லாம் கிடைக்கணும். அந்த அப்ரூவ்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். செயல் திட்டங்கள் உருவாகும். நம்மள எண்ணங்கள் முதல்ல வெளியே வரணுன்ற ஒரு முதல்ல எண்ணங்கள் முதல்ல வரணும். கன்னிராசிக்காரர் வீட்டை விட்டு வெளியே வந்தேன் ஐயா, நான் நிம்மதியாக வாழறேன், எங்கன்னா வெளியே போயிட்டு கூட நான் நிம்மதியாக கஞ்சி குடிச்சிருக்கேன் அப்படின்ற ஒரு தொன்மையிலேருந்து பிரச்சனையிலேருந்து பில்லி சூனியம் செய்தவினை கோளாறுகள் செய்தார் போல் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த முறை ஒரு திருப்பி பூர்வீகத்தை வந்து பார்த்துட்டு போகிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். வெளிநாட்டில் இருந்தவங்க கூட பூர்வீகத்தை வந்து பார்க்கறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். ஒவ்வொரு நாளும் தேவையில்லாத விஷயத்தை நாம் எடுத்துட்டோம், தேவையில்லாத பாதையை தேர்ந்தெடுத்துட்டோம், இதுலேருந்து வெளியே வந்துடும்னா வெளியே வந்துடுவோம். வேலை வாய்ப்பு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் வெளியே போயிட போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை வேலை வாய்ப்பில் நிறைய மாற்றங்களை கொடுக்கறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். அந்த சனி பகவானுடைய பார்வை புனிதமடையும். இந்த நேரத்தில் ஓரளவுக்கு அந்த தாக்கம் எல்லாம் குறையறதுக்கான காலமாக இருக்கும். ஏதோ டெம்பரவரியாக இருந்தது சுவாமி, பரவாயில்ல, இந்த அளவுக்கு இருந்ததுன்னா அடுத்த வருஷம் நம்மளுக்கு வரப்போதா, பரவாயில்ல, இதையும் ஏற்றுக்கொள்வோம், வரப்போகுது அப்படின்ற ஒரு எண்ணமே மனிதனை வாழ வைக்கும். நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியும் என்று சொல்கிறோம் இல்லை. ஒவ்வொரு நாளும் தேடிட்டு இருக்கோம், எல்லாருமே தேடிட்டு இருக்காங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் இந்த நேரம் கன்னிராசிக்கு தேவை தருகின்ற அமைப்பு தான். இந்த நேரத்தில் அந்த தொந்தரவான விஷயம் அல்லல் பட்டிருக்கும், குடும்பத்தை விட்டுலாம் பிரிஞ்சிருப்பாங்க கன்னிராசிக்காரெல்லாம். குடும்பம் இவங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, ஃபோனில் தான் கேட்டுக்கணும், வேறு வழியே கிடையாது. அந்த மாதிரி சூழ்நிலைலாம் இருந்திருக்கும். காரணம், நம்மளுடைய செயல் திட்டங்கள் எல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய தன்மையெல்லாம் பெற்று போச்சு. இந்த நேரத்தில் வீட்டில் இருந்தால் தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத வம்பு வழக்கு, தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத குடுக்கல் வாங்கல், இந்த மாதிரி விஷயங்கள் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்குது. கடன் சார்ந்த விஷயங்கள் அதிகரிச்சுனே இருக்குது. எப்படி தான் நான் சமாளிக்க போகிறேன், எப்படி தான் அதில் மீட்டெடுக்க போகிறேன், இந்த மாதிரி நல்ல அலைகள் நம்ம மேலே பட்டதுன்னா சரியாகக்கூடிய தன்மையும் பெறும். வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். ஓரளவுக்கு செல்வத்தை கிடைச்சி நாங்கள் மெயின்டைன் பண்ணுற மாதிரி ஓரளவுக்கு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. நான் பெரிய அளவுக்கு தாக்கத்தை கொடுக்கும்னு சொல்ல முடியாத விட ஓரளவுக்கு இதை சமாளித்து வருகின்ற அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஐயா, ஒரு மனிதனுக்கு நல்லது நடைபெறவில்லை பண்ணணும், தவறுகள் வராமல் இருப்பதே பெரிய நன்மை, கஷ்டங்கள் வராமல் இருப்பதே பெரிய நன்மையை தரும். அந்த மாதிரி விஷயங்கள் இப்பொழுது கன்னிராசிக்கு வர்றது ஒரு பெரிய பொறுப்பாக தன்மையாக மாறும். சென்றவர்கள், வெளியே சென்றவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்க போகுது. இந்த நேரத்தில் வெளியே சென்றவர்கள், வீட்டை விட்டு வெளியே போயிட்டு கடன் பிரச்சனை வெளியில் வந்துட்டவன், வேலையில் எனக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் ஒரு நிம்மதி தருகின்ற அமைப்பு இந்த அதிசார gurupeyarchi ஓரளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரத்தில் ஒரு பெனிஃபிட்டான விஷயத்தை ஏற்படுத்தும். இந்த நீர் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய, அதாவது நீர் சார்ந்த இடம் என்பது 11ஆம் இடம் நம்மளுக்கு பாதகஸ்தானத்தை கொடுக்கும். அதனால் உடல் நலத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கணும். மூதாதையர் யாருன்னா இருந்தாங்கன்னா, நம்ம தாத்தா பாட்டி யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க உடல் நலத்திலையும் இந்த நேரத்தில் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். உபயராசிக்கு 7ம் 11ம் பாதகஸ்தானம். அதனால் அங்கே ஒரு குரு பகவான் உச்சமடைஞ்சால் அந்த தொந்தரவெல்லாம் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். உடல் பிணியும் பார்த்துக்கணும், மனசும் பார்த்துக்கணும், தேவையில்லாத எண்ணத்தையும் பார்த்துக்கணும், நம்ம முன்னோர்களையும் பார்க்கணும், நம்ம பெரியவங்களையும் பார்த்துக்கணும். அண்ணன் என்று சொல்லக்கூடிய உறவுகள், அக்கா என்று சொல்லக்கூடிய உறவுகளையும் கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவங்க உடல் நலத்திலையும் சரி, அவங்களுடைய பிரச்சனையிலையும் சரி, நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும்.
ஐயா அழுத்தமாக சொல்லக்கூடாது, போயிட்டேன் இதுவாகிடும் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நம்ம அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது, நம்ம கடவுள்லாம் கிடையாது. ஏதோ சொல்ல கொடுத்துருக்கானா பரவாயில்லன்னு ஏற்றுக்கிற பக்குவத்தை முதல்ல அவங்க மேலே அக்கறை எடுத்துக்கணும். அப்படின்னா ரைட் ஓகே. உடல்நலத்தில் அக்கறை கொஞ்சம் எடுத்துக்கணும். தாயார் உடல்நலத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது. தேவையில்லாத விஷயத்தை எடுத்து செய்யறதுக்கு மனைவியின் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, மனைவியால் ஏற்படக்கூடிய, மனைவி சொந்தங்களால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, குடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் இப்பொழுது விலகப்போகுது. புனித ஆத்மா என்று சொல்கிறோம் இல்லை, ஒரு மனிதனுக்கு தேவையை புனித ஆத்மா மாற்றணும், எண்ணங்கள் சரி பண்ணணும், அதெல்லாம் சரியாக போகுது. குரு அருளால் தான் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும். திருவருள் என்று சொல்கிறோம் இல்லை, குரு அருளால் தான் நம்மளுக்கு திருவருள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கன்னிராசிக்கு முழுவதும் செயல் இழந்தவனையும் செயலாக்கம் செய்கின்ற அமைப்பாக மாற்றப்போகுது. கெட்டவன் பேர் எடுத்தவங்க கூட நல்லவனாக மாற்றிடும், கெட்டவனாக எடுக்கக்கூட நல்லவனாக மாற்றத்துக்கான சூழ்நிலை ஏற்படும். தன்னிலை இல்லாத அமைப்புகள் ஏற்பட போகுது. சுயநல வாழ்க்கையிலேருந்து பொதுநல வாழ்க்கைக்கு வரப்போகிறாங்க. எப்போ சனி பகவான் பார்க்குறாரோ பொதுநல வாழ்க்கைக்கு வரணும். இல்லைன்னா தேவையில்லாத விஷயத்தை கொடுத்து நம்மளை பனிஷ்மெண்ட் பண்ணிடுவார். நாம் செய்த தவறுகள்லாம் இப்போ சுட்டி காட்டக்கூடிய அந்த நேரத்தில் இதெல்லாம் மறந்து நாமும் திருந்தணும் அப்படின்ற எண்ணம் எல்லாம் உருவாகும். இந்த guru athisara peyarchi கன்னிராசிக்கு ஏற்புடையது. யாருக்கு வருதோ இல்லையோ இவங்களுக்கு ஓரளவுக்கு நன்மை தருகின்ற அமைப்பு தான். மனசுக்கு இதமாக இருக்கும். ஓரளவுக்கு சொல்கிறதுக்கு போனால் அழுத்தம் என்பது இல்லாமல் காணப்படக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும் ஐயா, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குடும்பத்தில் கல்வியாகட்டும், வேலைக்காகட்டும், மருத்துவ சார்ந்த விஷயத்திலாகட்டும் எல்லாமே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனை மட்டுமே விலகத்துக்கான காலம். குலதெய்வ அருள் திருப்பி நம்ம போய் பார்த்துட்டு வரத்துக்கான அமைப்புகள் தேடி வருகின்ற அமைப்பாக இந்த காலம் இருக்கப்பெறும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.